சைவம் சாப்பிட்றவங்க சாப்பிட்ற மாதிரி அருமையான வாழைக்காய் கோலா உருண்டை பண்ணலாமா? ரெண்டு வாழைக்காயை தோலோட ரெண்டாக நறுக்கி ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து உப்பு, தேவையான தண்ணீர் சேர்த்து நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் அடங்கினதும் வாழைக்காயை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விடுங்க. ஆறினதும் தோலை எடுத்துட்டு மசிச்சு வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெயை சூடாக்கி பொடியாக நறுக்கிய பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், காய்ஞ்ச மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். ரெண்டு நிமிஷம் வதங்கினதும் கொஞ்சம் கறிவேப்பிலை, சோம்பு, துருவிய தேங்காய், பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கல் உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்து கலந்துக்கலாம். அடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விடுங்க. ஆறினதும் தண்ணி ஊற்றாம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச விழுதையும் வாழைக்காயையும் நல்லா கலந்துக்கோங்க. சின்ன சின்னதாக உருண்டையாக உருட்டிக்கோங்க. கடாயில் எண்ணெயை சூடாக்கி உருண்டைகளை பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாம். அருமையான வாழைக்காய் கோலா உருண்டையை சூடாக ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.